என்ன தவறாக இருக்கிறது என்பதற்கு ஒரு உதாரணம் ரெட் ஜெயின் மூவி நிறுவனத்தினுடைய புதிய சிஇஓவாக மாண்புமிகு தமிழகத்தினுடைய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய மகன் இன்பமதி ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்பதை சுட்டிக்காட்டுதுங்க பத்திரிகை துறையில் நீங்க நின்றுட்டு இருக்கிறீங்க எனக்கு எதற்காக நாம ஒன்பதரை மணிக்கு உங்கள்கிட்ட பேசுறோம் அப்படின்னா உங்களுக்கு மதிப்பு கொடுத்து அந்த பத்து கிலோ பேக்கை தூக்கி நீங்க வீட்டுக்கு போறதுக்கு நைட்டு பதினோரு மணி மூணு மணி நேரமா காத்திருக்கிறீங்க ஏன்னா நீங்க சம்பாதிக்கக்கூடிய இருபதாயிரமோ முப்பதாயிரமோ நாற்பதாயிரத்துக்கு உழைத்து சம்பாதிக்கிறீங்க ஆனா ஒரு குடும்பத்துல எதையும் செய்யாம பையன் ஃபுட்பாலுக்காக ஸ்பெயினுக்கு அனுப்பணும் அங்க போய் ஃபுட்பால் விளையாண்டாரு அரசியலுக்கு மூணு பேரும் சொன்னதுதான் ஸ்டாலின் ஐயாவும் சொன்னதுன்னு அரசியலுக்கு மாட்டேன் உதயநிதி சொன்னது அரசியலுக்கு மாட்டேன் உதயநிதி அவங்க எனக்கு இன்பநிதி அவங்க சம்பந்தம் இல்லைன்னு சொன்னவங்கல்ல இந்த நிறுவனமே ஒரு குளறுபடி இருக்கக்கூடிய நிறுவனம் இந்த நிறுவனத்தை பொறுத்தவரை பணம் எப்படி வருது பணம் எப்படி போகுதுன்னு யாருக்குமே தெரியாது இடி பிரச்சனையில சிபிஐ பிரச்சனையில இன்கம் டாக்ஸ் பிரச்சனையில் இருக்கக்கூடிய ரெட்ஜை ஜெயின் நிறுவனம் தமிழகத்தினுடைய மொத்த ப்ரொடக்ஷன் எல்லாத்தையுமே தன்வசம் படுத்தி கொண்டிருக்கக்கூடிய நிறுவனத்திற்கு எதுவுமே இல்லாம யாருமே இல்லாம சம்பந்தமே இல்லாத உதய இன்பநிதி ஸ்டாலின் கொண்டு வந்து சிஓ போட்டிருக்காங்கன்னா இதுலயே நமக்கு தெரியுது இந்த டைனாஸ்டிக் பாலிடிக்ஸ்ங்கிறது எந்த அளவுக்கு போயிருக்கு எந்த அளவுக்கு ஆழமா போயிருக்கு அதையெல்லாம் தாண்டி நீங்களும் நானும் என் குழந்தைய கஷ்டப்பட்டு படிச்சு வளர்த்தி சம்பாரிச்சு வாப்பான்னு சொல்றோம் ஆனா ஆட்சியாளர்களுடைய குழந்தை சுகமாக எதுவும் செய்யாம நேரடியா வந்து உட்கார்றாங்க அதனால் தான் திரும்ப திரும்ப சொல்லுகின்றோம் அரசியல் மாறணும் அது அவருடைய தனிப்பட்ட விஷயம் பொதுப்படையாக சொல்வது இது தமிழகத்திற்கு அழகல்ல ஆட்சியாளர்கள் தன்னுடைய குழந்தையை இது போல பேக் கிரவுண்ட்ல கொண்டு வருவது அழகல்ல என்பது என்னுடைய தனிப்பட்ட பார்வைகள் அவர்களுக்கு விசுவாசமாக இல்லாமல் நாங்கள் யாருக்கு விசுவாசமாக இருப்போம் உதயநிதி அவருடைய மகன் வந்தால் நாங்கள் வாழ்க என்றுதான் சொல்வோம் அதுதான் எங்களுடைய எண்ணம்